நம்மள பத்தி நமக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்க வைக்குது.
ஆமா.
ஒன்னு, நம்ம உடல் எப்படி ஒரு ஒற்றை அணுல இருந்து உருவாச்சுங்கிற அந்த ஆதி ரகசியத்தை பத்தி பேசுது.
சரி.
இன்னொன்னு வந்து நாம தினமும் ரொம்ப சாதாரணமா செய்யல பார்க்கறதுங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய எலக்ட்ரிக்கல் சயின்ஸ் இருக்குன்னு சொல்லுது.
ஆமா, இந்த ரெண்டு குறிப்புகளையும் தனித்தனியா பார்த்தா கூட சுவாரஸ்யம்தான். ஆனா அதை இணைச்சு பார்க்கும்போது தான் ஒரு பெரிய சித்திரம் நமக்கு கிடைக்குது.
வாங்க, இந்த ரெண்டு குறிப்புகளையும் கொஞ்சம் ஆழமாக அலசி பார்ப்போம். இது வந்து உயிரோட தொடக்க புள்ளியில இருந்து நாம இந்த உலகத்தை பார்க்கற விதம் வரைக்கும் ஒரு பயணம் மாதிரி இருக்க போகுது.
கரெக்ட். அந்த சித்திரம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம உடல் வெறும் எலும்பும் சதையுமா இருக்கிற ஒரு மெஷின் இல்ல. அது வந்து பிரபஞ்சத்தோட ஆற்றல உள்ள வாங்கி தனக்குள்ள ஒரு சிக்கலான சர்க்கியூட் மாதிரி இயங்கிட்டு இருக்கிற ஒரு எனர்ஜி சென்டர். அணுவுல இருந்து பார்வை வரைக்கும் எல்லாமே அந்த ஒரே ஆற்றலோட வெளிப்பாடுதான்.
சரி, அப்போ முதல் மூலத்திலிருந்தே ஆரம்பிப்போம். அதோட தொடக்கமே ஒரு கேள்வியோட தான் இருக்கு.
ஆமா.
எல்லாரும் பஞ்சபூதங்கள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் பத்தி பேசுறாங்க. ஆனா அது நம்ம உடம்புக்குள்ள எப்படி உருவாச்சுன்னு யாரும் கேட்கறதில்லன்னு சொல்லுது.
ம்.
இதுவே ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஆமா, அங்கதான் விஷயமே இருக்கு. அந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே, ஆமா, எல்லாத்துக்கும் மூலமா ஒரு ஆதி அணு, அதாவது ஒரு பிரிமோடியல் ஆட்டம் இருந்திருக்கு.
எல்லாத்துக்கும் மூலமா?
அந்த ஒத்த அணுதான் இந்த முழு மனித உடம்பா, அதாவது பிண்டமா மாறினத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
அது எப்படி மாறுச்சுங்கிறது தான் ரகசியமே இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அது தன்னைத்தானே பெருக்கிக்கிச்சு, மல்டிப்ளை பண்ணிக்கிச்சுன்னா அந்த மூலம் சொல்லுது. ஒரு அணு கோடிக்கணக்கான அணுக்களா மாறினது.
ஒரு நிமிஷம், பெருக்கிக்கிச்சுன்னு சொல்லும்போது இது நாம ஸ்கூல்ல படிச்ச செல் டிவிஷன் மாதிரியா, இல்ல இது வேற ஏதோ அமானுஷ்யமான ப்ராசஸா?
நல்ல கேள்வி.
ஏன்னா அடுத்த வரியே இன்னும் குழப்புது. பெத்தவங்க அந்த அணுக்கள் உருவாகிறதுக்கு ஒரு களம், ஒரு ஃபீல்டு மட்டும்தான் சொல்றது நம்ம ஜெனட்டிக் சயின்ஸ்ல இருந்து ரொம்பவே அழகாதான் இல்லையா?
மிகச் சரியான கேள்வி. இதுதான் இந்த கருத்தோட ஆழமே. இது வந்து வெறும் செல் பிரிதல் இல்ல. செல் பிரிதல்ங்கிறது ஒரு பயாலாஜிக்கல் நிகழ்வு.
ஓகே.
ஆனா இந்த பெருக்கம்ங்கிறது ஒரு எனர்ஜெட்டிக் நிகழ்வு, ஒரு ஆற்றல் சம்பந்தப்பட்டது. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு சின்ன விதைக்குள்ள ஒரு பெரிய மரம் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி. அந்த ஒற்றை ஆதி அணுவுக்குள்ள முழு மனுஷ உடம்புக்கான ஒரு எனர்ஜி ப்ளூ பிரிண்ட் இருந்திருக்கு. அந்த ஆற்றல் தன்னை வெளிப்படுத்திக்க ஒரு பிசிக்கல் களமா பெத்தவங்களோட உடம்ப பயன்படுத்திக்கிச்சு.
அப்போ மரபணுக்கள் ஹார்ட்வேர்னா இந்த ஆதி அணுவோட ஆற்றல் அதை இயக்குற சாஃப்ட்வேர் மாதிரி சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க, கிட்டத்தட்ட அப்படிதான்.
ஓ, அப்படியா? இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்போ இன்னைக்கு ஒரு பயாலஜிஸ்ட் கிட்ட போய் நம்ம உடம்பு ஒரு ஆதி அணுவோட பெருக்கம் தான், பெற்றோரோட ஜீன்ஸ் ஒரு களம் மட்டும்தான் சொன்னா அவங்க என்ன சொல்வாங்க?
கண்டிப்பா இதை நிராகரிக்க தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா மாடர்ன் சயின்ஸ் வந்து பிசிக்கல் எவிடன்ஸ், அதாவது பௌதிக ஆதாரங்களை மட்டும்தான் நம்புது.
சரி.
ஆனா இந்த குறிப்பு அந்த பௌதிக உடம்புக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நுட்பமான ஆற்றல் கட்டமைப்பை பத்தி பேசுது. சட்டில் எனர்ஜி ஸ்ட்ரக்சரை பத்தி.
அப்போ இது ரெண்டும் முரண்பாடா?
அப்படி பார்க்க தேவையில்ல.
ஒருவேளை அந்த மரபணுக்கள் எப்படி வேலை செய்யணும், என்னென்ன குணங்கள் வெளிப்படணும்னு கட்டளை கொடுக்கறதே இந்த ஆதி ஆற்றலா இருக்கலாம். இது அறிவியலுக்கு அப்பாற்பட்ட பார்வை. ஆனா அதுக்கு எதிரானதுன்னு சொல்லிட முடியாது.
போகுது. அந்த ஆதி அணுவுக்குள்ள இருந்த ஒரு நுட்பமான உயிர் ஆற்றல் தான் அப்புறமா அஞ்சு லெவலா பிரிஞ்சு பஞ்சபூதங்களா மாறுதுன்னு அந்த மூலம் சொல்லுது. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற அந்த அஞ்சு கூறுகளோட மூலமும் அந்த ஒத்த அணுவோட ஆற்றல் தானா?
ஆமா, அந்த மூலம் அதத்தான் சொல்லுது. நெருப்பு நம்ம உடம்போட வெப்பமாகவும், நீர் நம்ம ரத்த மாதிரியான திரவங்களாகவும்,
நிலம் வந்து எலும்புகளா?
ஆமா, காற்று நம்ம சுவாசமாகவும், ஆகாயம் நம்ம செல்களுக்குள்ள இருக்கிற அந்த வெற்றிடமாகவும் வெளிப்படுது. ஆனா இது எல்லாமே அந்த ஒரே ஆதி ஆற்றலோட வேற வேற ஃப்ரீக்வன்சிஸ், அதாவது அதிர்வெண்கள் மட்டும்தான்.
அப்ப நம்ம உடம்பு ஒரே ஆற்றலால ஆன ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி. அதுல பஞ்சபூதங்கள் வேற வேற ஸ்வரங்களா ஒலிக்குது.
அருமையான உவமை, அதுதான்.
ஆக இந்த முதல் குறிப்பு சொல்ல வர்ற முக்கியமான விஷயம் இதுதான். நாம நம்மள வெறும் ஜீன்ஸோட தொகுப்பா பார்க்கறோம். ஆனா இந்த குறிப்பு நம்மள ஒரு பிரபஞ்ச நிகழ்வோட நேரடி தொடர்ச்சியா பார்க்க சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. நம்மள ஒரு தனி உடம்பா பார்க்காம பிரபஞ்ச பேராற்றலோட ஒரு துளியா, ஒரு ஆதி புள்ளியா பார்க்க சொல்லுது. இந்த எண்ணம் தான் அடுத்த மூலத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான திறவுகோல்.
சரி, முதல் பகுதியில நம்ம உடம்பு ஒரு பிரபஞ்ச ஆற்றல் கட்டமைப்புன்னு பார்த்தோம். இப்போ இது ஒரு டெஸ்டா எடுத்துக்கலாம். அப்படி ஒரு ஆற்றல் கட்டமைப்பு உண்மையிலே இருந்தா அது நம்மளோட அன்றாட செயல்பாடுகள்ல, உதாரணமா பார்க்கறதுல எப்படி வெளிப்படணும்?
நல்ல இணைப்பு.
அதிர்ஷ்டவசமா உங்க ரெண்டாவது குறிப்பு பார்வையை பத்தி துல்லியமா பேசுது.
ஆமா, ரெண்டாவது மூலம் நம்ம கண்கள் வெறும் கேமராக்கள் இல்ல, அது ஒரு மின்காந்த மையம், ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சென்டர்னு சொல்லுது. இந்த வார்த்தையே போதும். அது ஒளியை ஒளியவாகிறது மட்டும் இல்ல, மின்காந்த ஆற்றலை ப்ராசஸ் பண்ற ஒரு இடமாகவும் இருக்கு.
அது எப்படி வேலை செய்யுதுன்னு அந்த மூலம் விளக்குதான். நாம ரெண்டு கண்ணால பாக்குறோம், ஆனா நமக்கு தெரியறது ஒரே ஒரு இமேஜ் தான். இந்த மேஜிக் எப்படி நடக்குது?
அதுதான் இந்த மூலத்தோட மிக அழகான விளக்கம். அது என்ன சொல்லுதுன்னா, இடது கண்ணு ஒரு தனி பார்வையையும் வலது கண்ணு ஒரு தனி பார்வையும் ரெக்கார்ட் பண்ணுது.
ஓகே, ரெண்டு தனித்தனி வீடியோ ஃபீட் மாதிரி.
ஆமா, இந்த ரெண்டு தனித்தனி பார்வைகளும் நரம்புகள் வழியா போய் மூளையோட பின்புறத்துல இருக்கிற பார்வை மையத்துல, அதாவது விஷுவல் கார்டெக்ஸ்ல ஒரே புள்ளியில சந்திக்குது.
அந்த சந்திப்புல என்ன நடக்குது?
அங்கதான் விஷயமே. அங்க ரெண்டு விஷயங்கள் ஒரே நேரத்துல நடக்குது. ஒன்னு ஒரு ஸ்பார்க், அதாவது ஒரு சின்ன மின் தூண்டல் ஏற்படுது.
மின்துண்டலா?
ஆமா. ரெண்டாவது, அதே நேரத்துல ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், அதாவது ஒரு ரசாயன மாற்றம் நடக்குது. இந்த மின் தூண்டலும் ரசாயன மாற்றமும் சேர்ந்து உருவாக்குற ஒளியில தான் அந்த ரெண்டு தனித்தனி பார்வைகளும் ஒன்னாகி நமக்கு ஒரு முழுமையான த்ரீ டி இமேஜ் தெரியுது.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இது நம்பவே முடியல. அப்போ நாம பார்க்கிற ஒவ்வொரு காட்சியும் நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன மின்னல் மாதிரி ஒரு நிகழ்வோட விளைவுதானா?
ஆமா.
அந்த ஸ்பார்க் இல்லனா கண்கள் சரியா இருந்தாலும் நம்மால பார்க்க முடியாதா?
நூறு சதவீதம்.
அந்த மூலம் அத திட்டவட்டமா சொல்லுது. அந்த மின் தூண்டலும் ரசாயன மாற்றமும் இல்லைன்னா நமக்கு உருவங்கள் தெரியாது. கண்கள் அனுப்புற தகவல் வெறும் டேட்டாவா மட்டும்தான் இருக்கும்.
ஒரு காட்சியா மாறாது.
மாறாது. பார்வைங்கிறது வெளியிலிருந்து வர ஒளிய ரெக்கார்ட் பண்றது மட்டும் இல்ல, அது நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற ஒரு தீவிரமான ஆற்றல் பரிமாற்றம்.
இதுதான் இந்த உரையாடலோட உச்சகட்ட புள்ளி. முதல் மூலத்துல பார்த்த அந்த ஆற்றல் கட்டமைப்புங்கிற ஐடியா இங்க தான் கனெக்ட் ஆகுது. ஆனா அந்த ஸ்பார்க்குக்கு தேவையான கரண்ட் எங்கிருந்து வருது? மூளையே அதை உருவாக்குதா?
இல்ல, இங்கதான் நம்மள ஆச்சரியப்படுத்துற அந்த இணைப்பு வருது. அந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, பார்வைக்கு தேவையான அந்த ஸ்பார்க்க உருவாக்குற சக்தி நேரடியா நம்ம இதயத்தோட மின் துடிப்புல இருந்து வருது.
எங்கிருந்து?
ஹார்ட்டோட எலக்ட்ரிக்கல் பல்ஸ் கூட கனெக்ட் ஆயிருக்கு.
என்னது? இதயம் ரத்தத்தை பம்பு பண்ணுது, மூளை நரம்புகள் வழியா சிக்னல் அனுப்புது. இது ரெண்டும் எப்படி இணையும்?
நல்ல கேள்வி. அந்த மூலம் ஒரு குறிப்பிட்ட நரம்ப சொல்லல, ஆனா அது நம்ம உடம்போட ஒட்டுமொத்த பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட குறிப்பிடுது.
ம் புரியல.
இதை எப்படி யோசிச்சு பாருங்க. கண்கள் ரெண்டும் ஹை குவாலிட்டி கேமரா, மூளை ஒரு பவர்ஃபுல் வீடியோ எடிட்டிங் சூட். ஆனா அந்த எடிட்டிங் சூட் வேலை செய்ய கரண்ட் வேணும்ல?
ஆமா, வேணும்.
அந்த கரண்ட்டை கொடுக்கிற பவர் ஸ்டேஷன் தான் இதயம். நம்ம உடம்போட ஒவ்வொரு செல்லுக்கும் ரத்தத்தை அனுப்புறதோட இதயம் ஒவ்வொரு துடிப்புலையும் ஒரு கணிசமான மின் ஆற்றலையும் உடல் முழுக்க பரப்புது.
ஓ.
அந்த எனர்ஜி ஃபீல்டு தான் மூளையில அந்த ஸ்பார்க்க தூண்டுறதுக்கான பேக்ரவுண்ட் பவரா இருக்கு.
அப்போ இதயம் வெறும் ஒரு பம்ப் இல்ல, அது நம்ம உடம்போட சென்ட்ரல் பவர் ஸ்டேஷனும் கூட. இது திகைப்பா இருக்கு. இதோட நடைமுறை விளைவுகள் என்னவா இருக்கும்? இதய துடிப்பு வீக்கா இருக்கிற ஒருத்தருக்கு பார்வையும் மங்கலா இருக்குமா?
அந்த மூலம் நேரடியா இத சொல்லல, ஆனா உங்க கேள்வி ரொம்ப லாஜிக்கலானது. இந்த இணைப்பை நாம ஏத்துக்கிட்டா அதோட விளைவுகள் அப்படிதான் இருக்கணும்.
ஒருவேளை பயத்துல கண்ணு இருட்டிருச்சுன்னு சொல்றது வெறும் உருவகம் இல்லையா?
இருக்கலாம். பயத்துல இதய துடிப்புல வர்ற மாற்றம் மூளைக்கு போற எனர்ஜி சப்ளைய பாதிச்சு பார்வையை தற்காலிகமா மங்கச் செய்யலாம். அதே போல தியானம் மாதிரி அமைதியான நிலையில இதயம் சீரா துடிக்கும்போது
பார்வை தெளிவும் உள் கவனமும் அதிகமாகிறதுக்கு இது காரணமா இருக்கலாம்.
சரியா சொன்னீங்க.
ஆக முதல் மூலத்துல பார்த்த ஆதி அணுவோட ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள ஒரு நுட்பமான எலக்ட்ரிக்கல் சிஸ்டமா வேலை செய்யுது. அந்த சிஸ்டமோட ஒரு நேரடி அன்றாட உதாரணம் தான் இதயம் நம்ம பார்வைக்கு சக்தி கொடுக்கறது.
ஆமா, கண்கள், மூளை, இதயம்னு எல்லாமே ஒரே ஆற்றல் சுற்றால இணைக்கப்பட்டிருக்கு.
இந்த உரையாடலோட முடிவுல ரெண்டு விஷயம் மனசுல ஆழமா பதியுது. ஒன்னு, நம்ம உடல் வெறும் மரபணுக்களோட விளைவு மட்டும் இல்ல, அது பிரபஞ்ச ஆற்றல வச்சிருக்கிற ஒரு ஆதி அணுவோட பெருக்கத்தால உருவான ஒரு ஆற்றல் பிண்டம்.
ஆமா.
ரெண்டு, நம்ம பார்வைங்கிறது வெறும் கண்கள் செய்யற வேலை இல்ல. அது கண்கள், மூளை, அப்புறம் இதயம், இந்த மூணோட கூட்டு முயற்சி. நாம பார்க்கிற ஒவ்வொரு காட்சியும் நம்ம இதய துடிப்போட ஆற்றலால தான் வெளிச்சம் அடையுது. இது நம்ம பார்க்கிற விதத்தையே மாத்துற ஒரு சிந்தனை.
ஆமா, இந்த ஆய்வோட முடிவுல உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி நம்ம உடம்பு ஒரு தன்னிறைவான சிக்கலான ஆற்றல் அமைப்புன்னா, அணுவிலிருந்து இதயம் வரைக்கும், இதயத்திலிருந்து கண்கள் வரைக்கும் எல்லாம் உள் ஆற்றலால கனெக்ட் ஆகியிருந்தா, நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம கவனிக்க தவற வேற என்னென்ன உள் இணைப்புகள் நம்ம உடம்புல இது மாதிரி இயங்கிட்டு இருக்கலாம்?
ம், நல்ல கேள்வி. நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள் மாதிரி விஷயங்களாயா?
ஆமா, நம்ம இதயத்தோட மின் துடிப்பு நம்ம பார்வைய சக்தி ஊட்டுதுன்னா, அது நம்ம சிந்தனையோட தெளிவையோ உணர்வுகளோட ஆழத்தையோ பாதிக்காதா?
இல்ல, திடீர்னு நமக்கு தோன்ற உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், அதை கூட வடிவமைக்கலாமோ?
இருக்கலாம் இல்லையா? ஒருவேளை நம்ம உடம்பு நமக்கு அனுப்புற இந்த மாதிரி ரொம்ப நுட்பமான சிக்னல்களை நாம கவனிக்க ஆரம்பிச்சா, இந்த உள் ஆற்றல் அமைப்பை பத்தி இன்னும் அதிகமா புரிஞ்சுக்க முடியுமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?